ஐயே, இந்த பேங்கில் பணத்தை எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது. ஒரு பயலையும் காணோம். பேங்கை திறந்து வச்சுட்டு எங்கே பணம் எல்லாம் தெரியல. ஊரு கதையை பேச வேண்டியது, உலகத்து கதையை பேச வேண்டியது. ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்தை யாராச்சும் வருவாங்க, பணம் எடுத்து கொடுக்கணுங்கிற அறிவு இருக்கா கொஞ்சமாவது? யாருக்கும் பொறுப்புங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. எனக்கு மட்டும்தான், நான் ஒருத்தி தான் பொறுப்பாக இருக்கேன்.
இந்தம்மா, யாரும்மா, ஏம்மா அங்கே வந்து நிற்கிற?
நீ யாரையா என்ன கேள்வி கேட்குற? கருவாட்டு குழம்பு கொடுக்குறாங்களாம், அதான் அங்கே வந்து நிற்கிறேன். பேங்க்குக்கு என்னத்துக்கு வருவாங்க? பணம் எடுக்கிறதுக்கு தான், அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஓஹோ, கரெக்ட் கரெக்ட். பேங்க்குக்கு பணம் எடுக்கிறதுக்கு தான் வருவாங்க. நீ கரெக்டாக தான் வந்திருக்கிற, கரெக்டான இடத்துல தான் நிற்கிற.
எனக்கே தெரியும், அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ.
நீ போனால் நான் வேலையை பார்க்க முடியும். நான் பேங்க்கை பூட்டுறதுக்காக தாம்மா வந்திருக்கேன்.
என்ன பணம் எடுக்கணும் கால் கடுக்க எம்புட்டு நேரமாக நிற்கிறேன், என்னமோ பேங்க்கை பூட்டுறதுக்கு வந்தேங்கிற. எனக்கு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ பூட்டிட்டு போ.
என்னம்மா என்னமோ சட்ட பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி சொல்கிற? என்னால எடுத்து கொடுக்க முடியாது. அது அதுக்கு அவங்கவுங்க வந்து தான் எடுத்து கொடுப்பாங்க. உன்னை யாருமா கேட்ட கேள்வி இல்லாமல் இன்னைக்கு வந்து நிற்க சொன்னது? இன்னைக்கு எதுக்குமா நீ பேங்க்குக்கு வந்த?
ஏன் பணத்தை எடுக்கிறது என்னைக்கு வரணும்னு நீ எப்படியா சொல்லுவ? என் இஷ்டத்துக்கு தான் வருவேன்.
உன் இஷ்டத்துக்கு வரலாம் தான், உன்னோட பணம் தான். ஆனால் பேங்க்கு இன்னைக்கு லீவாச்சேம்மா. ஞாயிற்றுக்கிழமை எதுமா வந்து இப்படி நிற்கிற?
என்ன இன்னைக்கு சண்டேவா?
நானே என் மொபைல் ஃபோனை மிஸ் பண்ணிட்டேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தேடுவோன்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன். நீ இங்கே வந்து எப்படிம்மா நின்ன?
யோ, ஃபோனு காணா போனது இப்போ ஒரு பிரச்சனையா? யாரை கேட்டு நீங்கள் பேங்க்குக்கு லீவ் விட்டீங்க? பேங்க்குக்கு எப்படி நீங்கள் லீவ் விடலாம்?
மா, அதெல்லாம் அரசாங்கத்திலேயே அப்படித்தான். நீ போ முதல்ல, நான் போகணும் வீட்டுக்கு.
அரசாங்கத்தில் அப்படிதானே. இதுக்கு தான் அந்த நெட்டவள்ளி அரசாங்கத்தையே கைப்பற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் நாட்டின் பொறுப்பை எடுத்துக்கிட்டேன்னா எந்த நேரம் வேணால் பேங்க்குக்கு வரலாம், பணம் எடுக்கலாம், போகலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்திருப்பையா. கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
நான் பேசுறது புரியுதா? மா, இன்னைக்கு பேங்க் லீவு. இன்னும் 2 டேஸ் ஹாலிடேஸ் தான், அரசு விடுமுறை. அப்போவும் பேங்க் லீவு. நீ இன்னும் 3 நாள் கழிச்சு தான் பேங்க்குக்கு வரலாம். போதுமா? என்னைய பிடிச்சி ஜெயிலில் போடுற அளவுக்கு நீ எந்த காரியமும் பண்ணிடாத. தயவு செஞ்சு வெளியில் போயிடு. நான் புள்ள குட்டிக்காரன்.
பணம் இல்லாமல் எப்படியா போகிறது? நீ புள்ள குட்டிக்காரனாக இருந்தால் என்ன, தொல்லை குட்டிக்காரனாக இருந்தால் எனக்கு என்ன? எனக்கு தேவை ஏன் பணம். ஏன் பணத்தை எடுக்கிறதுக்கு நான் எப்போ வேணால் வருவேன், எப்போ வேணால் எடுப்பேன். ஒழுங்காக பணத்தை எடுத்து கொடு.
சரிம்மா, இங்கே இரு.
யோ தாயா, என்ன பேசிக்கிட்டு இருக்கல, நீ பாட்டுக்கு உன் சௌரியத்துக்கு போகிற. தாயா, பணத்தை எடுத்து கொடுத்துருப்பையா. அட பாவி, இந்த நாட்டில் யாருக்கும் பொறுப்புங்கிறது கொஞ்சம் கூட இல்லைப்பா. இப்போ என்ன பண்ணுறது? நம்ம பாட்டுக்கு ராசாமியை கட்ட வர பணம் எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லிட்டோம். இந்த ஆள் இன்னும் 3 நாள் ஆகுங்கிறானே.
போவோம், போய் அக்கா கிட்டே சொல்லுவோம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
டாக்டர் சார், என் பொண்ணு இப்போ எப்படி இருக்கா சார்?
என்னால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்குறேன். கூடிய சீக்கிரம் நீங்கள் சென்னைக்கு போகிறது தான் நல்லது.
சார், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் சார். திடீர்னு 15 லட்சம் 20 லட்சம்லாம் எங்களால் ரெடி பண்ண முடியாது சார்.
அது உங்களோட ப்ராப்ளம்மா. குழந்தைக்கு கன்ஃபார்மாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். சார், உடனே பண்ணுமா இல்லை கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கலாமா சார்? முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அது ஒரு வாரத்துலேயும் பண்ணலாம், ஒரு மாதத்துலேயும் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம். ஆனாலும் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிக்கிறது தான் நல்லது.
சார், ஒரு 10 நாள் முன்ன பின்ன பணத்தை ரெடி பண்ணிடுறோம் சார். ஆமாம் சார், அது வரைக்கும் உங்கள் ஹாஸ்பிட்டல்லே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுங்க சார்.
சரிங்கம்மா, உங்களால் பணமும் ரெடி பண்ண முடியலன்னு எனக்கு புரியுது. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி 10 டேஸ் நான் வந்து பார்த்துக்கிறேன். போயிட்டு நீங்கள் பணம் ரெடி பண்ணுற வேலையை பாருங்கள். அதுக்கு மேலே ரொம்ப லேட் பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் ஆபத்து.
ஐயா டாக்டர் ஐயா, என் அக்கா பிள்ளை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க. பணத்தை பற்றி கவலையே படாதீங்க. எம்புட்டு செலவானாலும் நாங்கள் காசு கொடுத்துட்றோம். இங்கே 3 நாள் பேங்க் லீவான், 3 நாள் கழிச்சு நான் பணத்தை எடுத்தாந்து கொடுத்துட்றேங்க.
ஓகேம்மா.
அக்கா, மாமா, பாப்பா எப்படிக்கா இருக்கிறா? 3 நாள் பேங்க் லீவாக்கா, காலு கடுக்க இம்புட்டு நேரம் நின்னுக்கா, பணம் எடுக்க முடியலக்கா என்னால்.
ஆமாக்கா, நானும் சீட்டு போட்ட இடத்துல போய் வாங்குவோன்னு பார்த்தேன். அதுவும் கொஞ்சம் லேட்டாகும் போல் இருக்குக்கா. ஆமாண்டி, நாங்களும் ஒரு சில இடத்துல கேட்டிருக்கோம், உடனே கிடைக்காதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் போல் இருக்குடி.
எம்புட்டு முடியுதோ அம்புட்டு தூரம் பணத்தை சீக்கிரம் ரெடி பண்ணிட வேண்டியதான்.
நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லபடியாக பிள்ளைய பார்த்துக்கலாம். எங்கே இருக்கா பாப்பா? நான் போய் பார்த்துட்டு வரேன். அம்மாடி உஷா கண்ணே, உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு போயிடுவோமா? நெட்டவள்ளி ஆண்டி, எனக்கு ரொம்ப தலையை வலிக்குது, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு ஆண்டி, பயமா இருக்கு ஆண்டி, எனக்கு ஏதாவது ஆயிடுமா?
ச்ச, வாய மூடு சின்ன குட்டி, உனக்கு என்ன ஆக போகுது? உனக்கு தான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், உனக்கு ஒன்றும் இல்லை டாக்டர் சொல்லிட்டாரு. போகிற வழியிலே உனக்கு பிடிச்ச சாக்லேட் வாங்கி தரேன், வீட்டுக்கு போயிடலாம், சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம். நீ ஒன்றும் கவலைப்படாத. சும்மா தண்டமாக காசை விடுங்கிறதுக்கு ஏமாத்துறதுக்கு அவங்க படுக்க வச்சிருக்கிறாங்க. அப்படியா? ஆனால் எனக்கு தலையை வலிக்குதே, அதான் எனக்கு ஏன்னே தெரியல. அதுவா, அது நீ நல்லா படிக்கிற பிள்ளையா, அதான் கொஞ்சம் தலை வலிக்குதான். அதுக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க, ஊசி போட்டிருக்காங்க, அதில் சரியா போய்டுன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். ஓஹோ, ஊசி போட்டு மாத்திரை கொடுத்துருக்காங்களா? அப்படின்னு என் தலைவலி சரியா போயிடுமா? இப்போ நான் எப்போ வீட்டுக்கு போகிறது?
உன்னை கூட்டு போகிறதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கிறோம். ஓ அப்படியா, சரி சரி, வீட்டுக்கு போயிடலாம். இங்கே இருக்க முடியல, எனக்கு பிடிக்கவே இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு. சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம்.
சரிடா தங்கம், சரி நீ ரெஸ்ட் எடு. என்னடி போடி, அந்த புள்ளைய பார்த்தா மனசுக்கே சங்கட்டமாக இருக்குது. இந்த பணத்தை ரெடி பண்ணி விடலான்னு பார்த்தா டக்குன்னு ரெடி ஆக மாட்டேங்குதுடி. இருக்கிற காசை எடுத்து விடலான்னு போய் பார்க்குறேன், அவசரத்துக்கு எடுக்க கூட முடியலடி. ஆமாம் நெட்டவள்ளி, உண்டியல் காசே என் மாமியார் ஏற்கனவே திருடி திருடி எடுத்து விட்டா போல இருக்கு, அதில் காசே இல்லை.
ஆமாப்பா, நானும் பணம் கேட்ட இடத்துல ஒரு 10 நாளாச்சும் ஆகும்னு சொல்லிட்டாங்க. நானே அக்காட்ட என்ன சொல்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் சொந்த பணத்தையே பேங்க்லேருந்து என்னால் எடுக்க முடியல, நீங்களாம் அடுத்தவங்கள்ட்டேருந்து எப்படி ரெடி பண்ண முடியும்?
அப்படியா? என்னத்துக்கு? ம்
3 நாளைக்கு பேங்க்கு லீவாண்டி, அது தெரியாமல் கால் கடுக்க போய் பேங்க்கில் அவ்வளோ நேரம் நின்றுட்டு வந்தேன்.
ஏடி, பூட்டி இருக்கிற பேங்குக்குள்ளார நீ எப்படி உள்ளே போக முடியும்?
அதான் என் தலையெழுத்து, என் நேரமே இன்னைக்கு எனக்கு சரியில்லை போல இருக்கு. எவனோ ஒருத்தன் ஃபோன் தேட வந்தேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான். அந்த நேரம் பார்த்து நான் பேங்க்கில் பணம் எடுக்கலாம்னு போய் நின்றுக்கிட்டு இருந்திருக்கிறேன். அவன் எங்கே போனான்னா என்ன இலவோ, எவ்வளோ நேரம் கழிச்சு வர்றான். நானும் கால் கிடக்க நின்று நின்று பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு பேங்க் லீவுமா இந்த மாதிரிம்மா அப்படிங்கிறான். என்ன பண்ணி தொலைக்கிறது? அதுக்கப்புறம் வந்துட்டேன். 3 நாள் கழிச்சு தான் போய் எடுக்க முடியும். எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிடணும். 3 நாள் டயம் பரவாயில்ல, டாக்டர் ஒரு 10 நாள் டயம் கொடுத்துருக்குறாரு போல இருக்கு. அதுக்குள்ளார பணத்தை ரெடி பண்ணிவிடுவோம்.
ஆமாம், அக்காவும் அண்ணனும் தான் என்ன பண்ணுங்கன்னே தெரியவே இல்லை. அவர் என்ன நினப்பில் இருக்கிறாருன்னு அதையும் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. போனாரா, யார்ட்டாச்சும் பணம் காசு கேட்டாரா, மேற்கொண்டு பணத்துக்கு என்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எதுவுமே தெரியல. கேட்குறதுக்கு பயமாக இருக்குது. நீ உங்கள் அக்காளோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சவ தானேன்னு திட்டுறாரு வேற. இது என்ன பண்ணுறதுன்னே புரியல.
அதுக்கு என்ன ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி நான் கேட்குறேன்.